இந்த சிமிர்னா சபைக்குள்ள இருந்தது என்ன அப்படின்னா எம்போரர் வழிபாடுகள். எம்போரர் வழிபாடுகள்னா என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய ராஜாவை என்ன செய்யணும்? ஜனங்கள் வணங்கணும். ஜனங்கள் யாரு செய்யணும்? வருஷத்துக்கு ஒரு முறை அவரை கூப்பிட்டு ராஜாவை இதுல உட்கார வச்சுட்டு ஆராத்தி. இப்ப ஆர்சி சர்ச்சைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அப்படி மங்கள ஆரத்தி எடுத்துமை அழைத்தோம் இறை குலமே வருக. எப்படி அங்க ஃபாதர் மாதிரி அஞ்சு ஃபாதர் மாதிரி இப்ப வார அதே ஆரத்தி யார் எடுத்தா? ஆமா, அங்க எடுக்கணும், ராஜாவுக்கு எடுக்கணும். இல்லையா? அங்க வரும். அங்க அன்னைக்கு வந்து மரியாதை இல்ல, இல்ல யோசேப்பையோ பேதுருவையோ வேற ஒருத்தர் என்ன செய்யல, ஒருத்தரை வணங்கல. அங்க இருந்த விசுவாசிகளுக்கு இப்படி ராஜாவை வணங்கணும் எரிச்சல் வந்தது. ஆமே, எரிச்சலும் கோபமும் வந்தது. இவங்க எதிர்த்தாங்க. அது எப்படி முடியும்? எந்த ராஜாவை? அந்த சபை தான் என்ன சபை? அதுல சொல்லப்பட்டிருக்கிற சபை. அல்லேலூயா. அப்ப பாருங்க, ரெண்டாவது என்ன ஒரு வழிபாடுகள் இருந்தது அங்க இருந்தது யாரெல்லாம் அப்படின்னா ரோமர்கள் இருந்தாங்க, கிரேக்கர்கள் இருந்தாங்க, யூதர்கள் இருந்தாங்க. அப்ப கிரேக்கர்கள், அதாவது கிரேக்கர்கள் என்ன செய்வாங்கன்னா அவங்க வணங்கி கொண்டிருந்த தெய்வங்கள் அப்பல்லோ, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அர்த்தமிஸ்.